சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தி ப்ளீஸ் வாங்க. இன்னொரு கோ டைரக்டர் கரு அண்ணாமலை, அவரும் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியல. அப்புறம் என்னுடைய இந்த கதையை ஆரம்பித்த உடனே கதை விவாதத்திலிருந்து இன்று வரை என் கூட பயணிக்கிறவங்க அகிலா ஸ்ரீதர். அவங்க ஸ்கிரிப்ட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, படத்துலையும் அசோசியேட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அகிலா ஸ்ரீதரை மேடை கழிக்கிறேன். எங்களது இசையமைப்பாளர் பெருமைக்குரிய ஜனனி அவர்களை மேடை கழிக்கிறேன். எங்களுடைய இன்னொரு அசோசியேட் டைரக்டர் நாககுமார் தம்பி அவர்களை மேடை கழிக்கிறேன். இன்னும் ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, தங்கப்பாண்டி, பிரதீப். அவங்க வந்து வெளியூரில் இருக்காங்க, அவங்களால இந்த இதுக்கு வர முடியல. இந்த படத்துக்கு நாங்கள் சிங் சவுண்டுன்னு ஒரு, உங்களுக்கு தெரியும், ஸ்பாட்லேயே ரெக்கார்ட் பண்ணுறது, டப்பிங் கிடையாது. இந்த சிங் சவுண்டை மிக சிறப்பாக செய்து கொடுத்த நண்பர் ராஜேஷ் சசீந்திரன் அவர்களை மேடை கழிக்கிறேன். இந்த படத்தில் வந்து வடக்கன்னு பேர் வச்சோம். அந்த வடக்கன்கிற டைட்டில் ரோல் பண்ணவர் நிஜமாகவே வடக்கிருந்து வந்தவர், காஷ்மீரை சேர்ந்தவர் பர்வேஷ் மெஹ்ரு அவர்களை மேடை கழிக்கிறேன். இந்த படத்தின் எல்லா பாடல்களையும் எழுதியவர் திரு ரமேஷ் வைத்யா. அது தவிர முக்கியமான ஒரு பாத்திரம் ஏற்று நடித்திருக்கிறார் ரமேஷ் வைத்யாவை மேடை கழிக்கிறேன். இந்த படத்துல மிக முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த திரு செந்தில் கோச்சடை அவர்களை மேடை கழிக்கிறேன். இந்த வடக்கன் ஃபேமிலி ஒன்று இருக்கு, அதில் வந்து அந்த பர்வேஸ் மகளோட தந்தையாக நடித்தவர் பின்ட்டு அவரை மேடை கழிக்கிறேன். அவருடைய இணையர், அதாவது படத்தில் வந்தனா அவர்களை மேடை கழிக்கிறேன். இந்த படத்தில் ஒரு குட்டி பாப்பா நடிச்சிருக்கு, பேபி தனிஷா. தனிஷாவா? திருப்புலி என்று ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்ல கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, புதுமுகம் சுபாஷ் மேடை கலைக்கிறேன். இந்த படத்தில் ஆரம்பத்திலிருந்து எனக்கு கிரியேட்டிவ் ஐடியாஸ் கொடுத்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த என்னுடைய நண்பர் காத்து என்கிற சரவணராஜாவை மேடை கழிக்கிறேன். இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. என்னுடைய பல விஷயங்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற நண்பர் தங்கமணி பிரபு அவர்களை மேடை கழிக்கிறேன்.
திரு சாம் டேனியல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இவங்களாம் அந்த படத்தில் எல்லா சில பாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்காங்க. திரு ராமையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சில பேர் வரல, இருக்கிறது இந்த டீம் தான்.
என்னோட சார்பில் ரெண்டு பேரும் கூப்பிடணும்ல, ஏன்னா என்னுடைய பண முதலீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நாங்கள்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் இல்லைனாலும் கூட சின்ன சின்னதாக நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அப்படி இந்த பெரிய ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். அதில் திரு ராஜகோபால் அவர்கள், அவர் கிட்டத்தட்ட எனக்கு இணையாக ஒரு கோ ப்ரொடியூசர் அளவுக்குள்ள வந்து எங்களுக்கு வந்து அதை கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவார். அவரோடு சேர்ந்து இயக்குனர் மோனா பழனிசாமி அவர்கள், அவர் பலருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரன் படத்தோட co director and dialogue writer, விரைவில் படம் இயக்க போகிறாரு. ஸோ அவர் இவங்களாம் ஃபைனான்ஸ் மூலமாங்கிறது. இது வந்து பொன் வாங்க பொன் புவனேஸ்வர், அவரும் எங்களுடைய இன்வெஸ்டர்ஸில் ஒருத்தர். அவரை மேடை கிடைக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம திரைப்பட விழாக்கள் எல்லாத்துலேயும் அவன் பார்க்கக்கூடிய நல்ல நண்பர்கள் தான். இந்த
ஒருத்தரை வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். எங்களுடைய மேனேஜர், எங்களுடைய துவக்க நாள்லேருந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து இந்த படப்பிடிப்பை வெற்றிகரமாக குறிப்பிட்ட நாளில் நடத்தி முடிக்கிறதுக்கு சகல விதத்திலும் உறுதுணையாக இருந்த மேனேஜர் திரு உசிலை சிவா வந்திருக்காரா? அவரும் வரலன்னு நினைக்கிறேன். அவருக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இந்த முக்கியமான டெக்னீஷியன்ஸில் வராதவங்கள இன்னொரு முக்கியமான ஒரு திரைப்படத்துடைய வேலைக்குள்ள ஒரு டீமாக இருக்கிறது ஒரு காரணம். அது மட்டும் உங்களுக்கு தகவலாக சொல்லிக்கலாம். எனக்கு வராதுக்கு ஏன் வரலேன்னு சொல்லி இவ்வளோ பேர் வராமல் இருக்கிறது எங்களுக்கே ஒரு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, அதுக்காக சொல்லிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் அவங்களுக்கான காரணங்கள் இருக்குது. அதுதான் எல்லாம் வெளியூரில் இருக்காங்க எல்லாரும். ஈஸ்வர் வந்து வீரதீரஸ்வரன் ஒரு ஷூட்டு உங்களுக்கு தெரியும், விக்ரமுடைய படம். அதில் உங்களுக்கு ஷூட்டிங் நாலு மறுநாள். ஸோ அந்த ஒர்க்கில் இருக்கார், அதான் வர முடியல. நன்றி. படத்தை பார்த்த பிறகு சந்திக்கலாம். Thank you.
இந்த படத்தில் ஆக்சுவலி 3 பாடல்கள் இருந்தது. அடிஷ்னலாக 2 சாங்ஸ் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது அமைஞ்ச சுச்சுவேஷனல் சாங்ஸ். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி ஜானர் ஆஃப் மியூசிக் கேட்டிருந்திருப்பீங்க. ஒன்று வந்து இந்தியன் பேஸ்ட் மெலடி, ஒன்று வந்து folk Indian classical based melody, இன்னொன்று ஃபோக் பேஸ்ட் மெலடி, இன்னொன்று ஒரு சம குத்து சாங் கேட்டிருப்பீங்க டுவர்ட்ஸ் the very end. ஒரு சாங் வந்து தத்துவ பேட்டா சாங், தேனிசை தென்றல் தேவா சார் அவங்க பாடியிருந்திருப்பாங்க. இந்த படத்துக்கு மகுடமா அமைஞ்சிருக்கிற சாங் ஏலே சவத்தவனே அப்படின்னு அந்த ஒப்பாரி சாங். இந்த சாங் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் அண்ட் ஒரு எக்ஸ்ப்ளரேட்டிவ் சாங்காக வந்து எனக்கு அமைஞ்சது இந்த படத்துல. ஏன்னா நம்ம ஊர் ஒரு ஒப்பாரி பாடலை எப்படி வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் சிம்பனியோட இணைச்சு மக்களை உங்க அனைவருக்கும் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இந்த பாடல் மூலமா கன்வே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much. And இந்த சாங், இந்த படத்துக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் ஸ்ட்ரிங் சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா வந்து நான் பல்கேரியால இருக்கிற பல்கேரியன் நேஷனல் ரேடியோ சிம்பனி ஆர்கெஸ்ட்ரால சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணேன். அது போக நம்ம என்னோட டீம் செஷன் மியூசிஷியன்ஸ், என்னோட சின்ன வயசுலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எல்லா மியூசிஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. Thank you, ரொம்ப நன்றி and for the whole team.
நன்றி. அடுத்ததாக நாயகன் பர்வேஸ் ஒரு பாட்டு பாடணும் என்ன?
Yeah, first of all, thanks to all of you for coming. So, how was the movie, first of all? So actually, so all credit goes to our Mr. Director, even eventually like to all our teams for their great effort. And like we have put all our efforts to make this movie, and in order, like we just made sure to give the good output.
கொஞ்சம் தமிழ்ல பேசு. தமிழ் தப்பா இருந்தா பரவாயில்ல, பேசு.
I don't think Tamil words will come right now <laughs> because I'm already shivering.
no problem, பேசு பேசு.
Even English words are not coming. <laughs> So yeah, actually looking forward, I hope all of the Tamil people will like this movie and looking forward. So and the message we have shown in this movie. So I hope like the people over here, like who has the criticism in their mind or something like that, because there are a lot of people like in our country, not only in the country, in the world, like so they should realize we all are human. So we should show the humanity to the like to the strangers who are coming to our state or India. So yeah, thank you, thank you very much.
Song Tamil பாட்டு.
Yeah. So we have the singer over here. So would you please like the MGR? ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எங்கும் வரும் வரும் வரும். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் ஏனும் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எங்கும் வரும் வரும் வரும்.
Thank you.
Thank you. அடுத்ததாக சிங்
இடம். நிக்கில் நான் ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர். நானும் உங்களை போல தான் சினிமா கனவுல வந்து இங்கே நிறையா படம் பார்த்துருக்கேன். இங்கே வந்து உங்களோட ஒன்றா இருந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படம் எனக்கு முதல் படம். இந்த படத்துடைய வாய்ப்பு கொடுத்த திரு பாஸ்கர் சக்தி சாருக்கும், அதுக்கப்புறம் தேனீஸ்வர் சாருக்கும், திரு வேடிப்பன் சாருக்கும் நான் ரொம்ப அன்பு கடன் பட்டிருக்கேன். இந்த படம் வந்து ரொம்ப ஒரு அழகான படம். கதையிலிருந்து எழுத்தா மாறி திரைக்கதைக்கு வந்து காட்சியாக ஒரு நல்ல மெசேஜோட இது இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கையாக நான் ஒர்க் பண்ண அந்த படம். அதே போல் இப்போ நடக்கிற சூழல்ல இந்த மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப குறைவாகவே வருது. இந்த மாதிரியான படங்களை நம்ம மாதிரியான ஆட்கள் ஆதரிச்சு நீங்கள்லாம் கொண்டு போய் சேர்த்துனா இந்த படம் வந்து இந்த மாதிரியான படங்கள் நிறையா நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என் கூட ஒர்க் பண்ண எல்லா சக நடிகர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் ஒர்க் பண்ண டைரக்டர் டீமுக்கும் கேமராமேன் டீமுக்கும், மற்றபடி எனக்கு அந்த பட செட்டில் வந்து எனக்கு நல்ல கம்ஃபர்ட் ஜோனாக வச்சுக்க இருந்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்படுறேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து அவர் சொன்ன மாதிரி நிறையா டெக்னிக்கல் நிறைய விஷயங்களை அதை இன்புட் பண்ணியிருக்கோம். சிங் சவுண்ட் வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம பண்ணி அது வெளிப்படும் போது அந்த விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா இன்னும் நிறைய நம்ம தமிழ் சினிமா எடுக்கலாம் அப்படிங்கிற எனக்கு கூட ஒரு தாட் இருக்குது அதில், அந்த மாதிரியான விஷயங்களை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய வரணும் அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன். நீங்கள் அதை பற்றி சரியான விஷயங்களை அதை கொண்டு போய் சேர்த்திட்டு அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களை எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியும் திரும்ப நன்றி நான் சொல்ல கடமைப்படுறேன். Thank you so much.
Wife introduce பண்ணுங்க.
Gayathri, இவங்க என்னோட மனைவி காயத்ரி. இன்னைக்கு காலையில தான் 6 to 7 அந்த டயத்தில் நான் மேரேஜ் பண்ணேன். வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் எனக்கு எல்லாமே வந்து அமைஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். இந்த முதல் படத்தை வந்து எனக்கு ஒரு சரியான தளமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த படத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்ததுல உங்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சினிமாவுக்காக நான் பல வருஷம் கனவு மாதிரி தவ மாதிரி இருந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து கற்றுக்கிட்டு இதில் நான் இறங்கியிருக்கேன். நிக்கல் அண்ணாவோட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆல் இண்டியா ரேடியோவில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கேன். சில பேருக்கு பார்த்துட்டு நான் தெரிஞ்சிருக்கும். ஸோ அண்ணா வந்து என்ன நல்லா ஓட்டுவார். So thank you so much. Gayathri நீ அதை பேசுகிறேன். இவங்க ஒரு எழுத்தாளர், டாக்குமெண்ட்ரி ஃபோட்டோகிராஃபர். நிறையா எழுதிட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து நிறைய புத்தகங்கள் வெளியிடுவாங்க. ஒரு டிராவலர் கூட, தனி ஒரு பெண்ணாக இந்தியா முழுக்க நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. Thank you so much.
நன்றி. அடுத்ததாக தயாரிப்பாளர் திருமணி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு ஏதோ ஒரு ஆர்வத்தில் படம் சினிமா பற்றின ஒரு மயக்கத்தில் வந்து டைரக்ட் பண்ணலை யாரும், தயாரிக்கலை யாரும், யாரும் நடிக்கலை. எல்லாமே வந்து ஒரு சினிமாவை வந்து ஒரு கனவாக ஒரு கலை ஆர்வத்தோடு வந்து இதுக்குள்ளே இருந்து அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து உருவாக்கிட்டு இந்த கதைக்குள்ளே இறங்கியிருக்கோம். ஆனால் அதுக்காக வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் எங்களுடைய சக்திக்கு மீறி இந்த படத்தில் வந்து டெக்னிக்கலாகவும் சரி, இல்லை காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே பண்ணியிருக்கோம் நாங்கள் நம்புகிறோம். இது போன்ற படங்கள் வந்து நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி இது போன்ற படங்கள் தமிழுக்கு நிறைய வரணும். இந்த லெவல் இந்த தரத்தில் சில படங்கள் வந்துகிட்டே இருக்கணும், ஒரே மாதிரி வரக்கூடாது. அதுக்கு நம்ம பொதுவாக சொல்லுவோம்ல, மலையாள படங்களை பார்த்து நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி படங்கள் தமிழில் வரலன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த படங்களை நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறது மூலமாக இது போன்ற இன்னும் பல படங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நீங்கள் உருவாக்கணும். எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நீங்களும் உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி. டைரக்டர்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நான் எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த முதல்ல இந்த படத்தை தயாரிக்க முன் வந்த என்னுடைய நண்பர் வேடியப்பன் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருந்த ராஜகோபால் பழனிசாமி ஆகிய நண்பர்களுக்கும், என்னோட டீமில் எனக்கு ரொம்ப உறுதுணையான கேமராமேன் என்னுடைய நண்பர் தேனி ஈஸ்வர், இசையமைப்பாளர் Janani, editor Naguran, sound engineer Rajesh, art director, அப்புறம் என்னுடைய கிரியேட்டிவ் ஆர்ட் டைரக்டர் இல்லை art director Amaran sir, Siva, என்னுடைய கிரியேட்டிவ் கன்சல்டன்ட் காத்து, அப்புறம் என்னுடைய இயக்குனர் டீம், அதை நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். என்னுடைய கோ டைரக்டர்ஸ் அண்ணாமலை, விக்னேஷ், சக்கரவர்த்தி, அகிலா ஸ்ரீதர், நாககுமார், பாண்டி, பிரதீப், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் சிறப்பாக வரதில் அவங்களுடைய பங்குங்கிறது என்னுடைய தோளோட தோள் நின்று கடைசி வரைக்கும் கூடவே இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படம் வந்து எங்களுடைய மனசாட்சிப்படி ஒரு நல்ல படம் எடுக்கணுங்கிற ஆர்வத்தில் எங்களுடைய முழு உழைப்பையும் கொட்டி நாங்கள் இந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். ஒரு சரியான படம் பண்ணுறதா நான் 100% நம்புகிறேன். உங்களுக்கு இந்த படத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு இந்த படத்தை பற்றி கருத்துக்கள் இருக்கும். ஒரு நல்ல படத்தை எடுத்து கொடுத்துருக்கோம். இதை அடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இது எங்கள் கையை விட்டு இப்போ உங்கள் கைக்கு வந்துருச்சு. இனி நீங்கள் தான் இதை தமிழ் மக்களின் கைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதன் மூலமாக இந்த மாதிரி பல படங்கள் வர்றதுக்கான வழிவகையை நீங்கள் தான் ஏற்படுத்தணும். அதுக்காக உங்கள் எல்லாரையும் என்னுடைய வேண்டுகோளாக நான் இதை வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் இடைவேளைக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் ஒரு சின்ன ட்விஸ்ட் வருது படத்தில். அந்த ட்விஸ்ட்டை வந்து ஓரளவுக்கு அதை வெளியில் சொல்லாமல் இருந்தால் எங்களுக்கு இது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா படம் வர்றதுக்கு இன்னும் ஒரு 3-4 நாள் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் இந்த ட்விஸ்ட்டை சொல்லிட்டீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த படத்தை பற்றி எழுதுங்க. உங்களுடைய மனதுக்கு தோன்றுவதை எழுதுங்கள், அது உங்கள் சுதந்திரம். பட் ஒரு நல்ல படம் வரணுங்கிற எங்களுடைய நம்பிக்கையை நீங்களும் பெற்றிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ எங்களோடு எங்களை தொடர்ந்து ஊக்குவிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்ட்டு அந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். என்னுடைய பணிவான வணக்கமும் நன்றியும். Thank you.
ஒரு நிமிஷம்.